ஷிஷ், இவர் எங்க போய்த்தான்னு தெரியாதே. வா, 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 வா. உன்னை பத்தி தான் இவ்வளோ நேரம் யோசிச்சு கொண்டிருக்கேன். வா, வா, வா. மாடு மாதிரின்னா வளர்ந்திலே, ஆள் வளர்ந்ததுக்கு தான் அறிவு இல்லை.
ஏ வாப்பா?
ஏ வாப்பா? எல்லாம் சொல்றாங்க, நீ சிகரெட் பீடி குடிச்சிருக்க.
நான்?
இல்ல, நானா?
நான் சிகரெட் பீடிய வாயில வச்சதுமே இல்ல.
நீ வாயில வச்சோ, மூக்குல வச்சோ, எனக்கு அதுல வேலை இல்ல. எல்லாம் சொல்றா, நீ சிகரெட் பீடி குடிச்சிருந்த.
நான் குடிச்சிரல வாப்பா, நான் குடிச்சிரல.
நீ குடிச்சாமே ஆட்கள் எல்லாருமே சொல்லிக் கொண்டு தான் நீ.
செல்றாக்கள் செல்றதுதான் 1008 கதை. அவ சின்ன நான் குடிச்சதை கண்டாமோ?
இத பாரு. ஏ, உதட பாரு. வெந்தீரத்தை.
இத உதடு வேறொன்றும் இல்ல. இப்ப வெயில் காலத்துக்கு வந்து இந்த சூட்டுக்கு வெடிச்சு இப்படி கருத்து அப்படி.
இந்தா, நீ அதை ஒன்றும் எனக்கு பேசிக்கொள்ளாதே. நீ உண்மையை சொல்லி, சிகரெட் பீடி குடிச்சிரோ இல்லையோ?
இப்படித்தானே வாப்பா. இப்ப மில்க் குடிச்சிர, டீ குடிச்சிர, நெஸ்டோமால்ட் குடிச்சிர, இப்படின்னு குடிச்சிரதானே. அப்படி நான் குடிச்சிரல. நான் எப்படின்னு சொன்னா, இப்படி சிகரெட்டோ பீடியோ எடுத்து இப்படி வச்சு, வாயில வச்சு இப்படி பத்த வச்சு இப்படி நோண்டிப்பேன். அது புகையெல்லாம் இப்படின்னு இப்படி ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டா போகும்.
உன்னை வளர்க்கறதுக்கு ரெண்டு எரும மாட்டை வளர்த்து சாணிய விற்கைந்து, சாணிய. ஓ.
உண்மையாத்தானே வாப்பா சொன்னேன்.
உள்ளே ஒன்று. ஐயோ, ஐயோ, இத
குடிச்சிரன்றது வேற, இப்படி இதான் இப்படி.
ஓ, இப்ப நான் உதய உதயக்கு எனக்கு வாய்க்கு வார. பொத்தி கொண்டு ரஸ்தியா இல்லாம சும்மா வீட்டுல ஒழுங்கா இருக்கிறண்டா இரு. இல்லாட்டி நான் செய்யற முடிவு உனக்கு வேற. கொண்ட எங்கேயாரும் போடுற பாரு, தண்ணில ஆட்டோன்ல. வளர்ந்தீர வள. 7 அடின்றது வேற இல்லையா? 7 அடி வளர்ந்து வேற இல்லை.
உண்மையாத்தான் வாப்பா, நான் இது குடிச்சிரல. குடிச்சிரன்ற வந்து இப்ப தண்ணி குடிச்சிரேன்டா, இப்படி குடிச்சிரேன்டா, இது அப்படி.
நீ ஒன்றே சொல்லி சொல்லிக்காதே. பல்லு பவுத்துல போகும். சொல்றத கேளு, ஒழுங்கா வளரப்பாரு. இல்லாட்டி விட்டுட்டு தொலை எங்கேயாவது தொழில் ஒன்றுக்கு.
அவன் இவன் சொல்றதான் ஆயிரத்தி, அதே நீங்க நம்பிக்கொண்டு அல்ல.
நான் நம்பத்தானே, நீ இப்ப நீ குடிச்சிரு ஸ்டைல கண்டே.
அதைத்தான் சின்ன வாப்பா, நான் குடிச்சிரல, குடிச்சிரன்ற வந்து இப்ப தண்ணி எடுத்தா
இப்ப நான் உன்னை கொண்டாம இல்ல. போ, போ.